பாகனேரி ரெடியா? Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன் சார்பாக A.புனவாசல் மாயக்கிழவன் செல்வதின் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம் வேண்டு செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
பொதுக்குழு உறுப்பினர் பி டி ஆர் முத்து சார்பாக மாற நினைவாக சந்துரு அவரது காலை அந்த காலை கட்டித் தழுவதற்காக நாட்டரசங்கோட்டை கண்மணி கருப்பர் துணையோடு பொன்னாம்பட்டிய நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக
மதுரை மாவட்டம் கீழையூர் தனபால் தேவர் காளை. அந்த காளை அடக்குவதற்கு பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி கே எம் பி முத்துமாரியம்மன் துணையோடு கொட்டாம்பட்டி கண்ணன் அன்பு தம்பிகளை ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
அதற்கு அடுத்தபடியாக நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவரது காலை அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் மலம்பட்டி மந்தை கருப்பண சுவாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை அந்த காலை அடக்குவதற்கு பாகை சிக்கன் கண்ணன் நினைவு குழு வீரர்கள். எல்லாம் தயார்படுத்திக்கிட்டா சொன்னாச்சுன்னா வாடி வாசல் கொண்டாந்து வச்சிருக்க மாடு நிறைய இருக்கு. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன் சார்பாக மாயக்கிழவன் புன A.புனவாசல் மாயக்கிழவன் அவரது A.புனவாசல் செல்வதின் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற ரெண்டு பேர் வாழ ரெண்டு பேர் வாழ பிடிச்சா அறிவிச்சிருக்க மாடு வெட்டின்னு பாத்துக்கிறீங்க. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புன ஒரு ஆளு.
வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு.
சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பாகை வால்கோட்டை நாடு பாகனி காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசலுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட பாகை வால்கோட்டை நாடு காடனேரி ஸ்ரீ புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஏ புன வாசலுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, மாடை விட்டுருங்க தம்பி, விட்டுருங்க, சேஃப்டி. அப்ப அடுத்த மாடை கொண்டாங்க. சந்துரு பொதுக்குழு உறுப்பினர் பி டி ஆர் முத்து சார்பாக மாறன் நினைவாக சந்துரு அவரது காலையை வாடிவாசல் கொண்டாங்க. ஏ சந்துரு, மாடை சீக்கிரம் கொண்டாங்க.